கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஐந்தாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் இருக்கக்கூடிய தமிழ் புத்தகத்தில் உள்ள பயிற்சி புத்தகத்தில் உள்ள நாற்பத்தி நான்காவது பக்கம், நாற்பத்தி எட்டாவது பக்கம், நாற்பத்தி ஒன்பதாவது பக்கம், இந்த மூன்று பக்கங்களுக்குரிய வினாக்களுக்கு விடையளிக்க போகிறோம். நாற்பத்தி நான்காவது பக்கத்தில் உள்ள வினாக்களுக்கு விடையளிக்கலாம். தொடர்களை படித்து வினாக்களுக்கு விடைகளை எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு நாம இந்த தொடர்கள் எல்லாத்தையும் வாசிச்சு பார்த்துட்டு அதுக்கடுத்து வினாக்களுக்கு விடையளிக்கணும். அரசனுக்கு அழகு தன் நாட்டு மக்களை வருத்த மாட்டான் என பிறர் புகழ்ந்து கூறுவதே ஆகும். அடுத்து ரெண்டாவது, கொல்லிமலையை வல்வில் ஓரி என்ற வள்ளல் ஆட்சி செய்தார். அடுத்து மூன்றாவது, பொற்காசுகளை அள்ளித்தருக அணிமணிகளும் களிறுகளும் அனுப்பிடுக என்று அரசர் கூறினார். அடுத்து எதிர்கால சிந்தனை, சமூக பொருளாதார முன்னேற்றம், மக்களிடம் பரிவு காட்டும் தன்மை இவை அனைத்தும் பெற்றவரே சிறந்த நிர்வாக திறமை உடையவர். அடுத்து எங்கள் வீட்டு தோட்டத்திலே இருந்த சின்னஞ்சிறிய பூச்செடிகள் பச்சை பசேல் என்று இருந்தன. ஐந்து தொடர்களாக கொடுத்துருக்காங்க. இதை முழுவதும் நல்லா வாசிச்சுட்டு அடுத்து நாம் இப்போ வினாக்களுக்கு விடையளிக்கலாம். முதல் கேள்வி, அரசனுக்கு அழகு தருவது எது? அரசனுக்கு அழகு தன் நாட்டு மக்களை வருத்த மாட்டான் என பிறர் அவனை புகழ்ந்து கூறுவதே ஆகும். அடுத்து இரண்டாவது கேள்வியில ஆனா ஆவணா ரெண்டு பிரிவு இருக்கு. ஆனா பிரிவு பார்க்கலாம். கொல்லிமலையை ஆட்சி செய்த வள்ளல் யார்? கொல்லிமலையை ஆட்சி செய்த வள்ளல் வல்வில் ஓரி. அடுத்து ஆவணா பிரிவு, மூன்றாவது தொடரில் உள்ள ஒரே ஒலிப்பில் முடியும் சொற்களை எடுத்து எழுதுக. ஒரே ஒலிப்பில் முடியும் சொற்கள் என்னெல்லாம்? மணிகளும் களிறுகளும். அடுத்து நிர்வாக திறமைக்குரிய பண்புகள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிர்வாக திறமைக்குரிய பண்புகள் என்னெல்லாம்னா எதிர்கால சிந்தனை, சமூக பொருளாதார முன்னேற்றம், மக்களிடம் பரிவு காட்டும் தன்மை ஆகியனவாகும். இதுதான் மீனா. இவ வந்து முதல்ல உள்ளதுக்கு ஆன்சர் பண்றா பாருங்க. குளத்தில் நீந்தும் மீன்கள், மீன் தான் குளத்துல நீந்துது அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது என்னது? மான்கள். காட்டில் ஓடும் மான்கள். அடுத்து செடியில் பூக்கும் டேஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. செடியில என்ன பூக்கும்? பூக்கள். செடியில் பூக்கும் பூக்கள். அடுத்து மரத்தில் காய்க்கும் என்னெல்லாம் காய்க்கும்? பழங்கள். அடுத்து இதை பாருங்க, பறவைகள் பறக்குதா? வானில் பறக்கும் பறவைகள். அடுத்து புல்வெளியில் மேயும், இது என்னது? ஆடுகள். புல்வெளியில் மேயும் ஆடுகள். இதுக்கு ஆன்சர் இதுல இருக்கு, பாத்துக்கோங்க. காட்டில் ஓடும் மான்கள், செடியில் பூக்கும் பூக்கள், மரத்தில் காய்க்கும் பழங்கள், வானில் பறக்கும் பறவைகள், புல்வெளியில் மேயும் ஆடுகள். அடுத்து பாருங்க, இந்த பிக்சர் பாருங்க. இதுல வந்து இது வந்து முயல், இது வந்து நரிகள். முயல் ஓடியது, நரிகள் பார்த்தன. இது பார்த்து நிக்கி, இது ஓடுது. அடுத்து வண்டு பறந்தது, டேஸ் சிரித்தன அப்படின்னு சொல்லுது. வண்டு வந்து இப்படி பறந்து வருது. எது சிரிக்குதுன்னா பூக்கள்.
அடுத்து எலி ஓடியது டேஸ் பார்த்தன. இது வந்து எலி, எலி ஓடுது. எது இதை பார்த்துட்டு இருக்கு? பூனைகள், பூனைகள் பார்த்தன. அடுத்து இது என்னது? புலி. இது வந்து என்னது? மான்கள். புலி பாய்ந்தது டேஸ் பயந்தன. புலி பாய்ந்தது மான்கள் பயந்தன. இதுதான் இதுல கொடுத்துருக்காங்க, பார்த்து நிரப்பிக்கங்க. வண்டு பறந்தது பூக்கள் சிரித்தன. எலி ஓடியது பூனைகள் பார்த்தன. புலி பாய்ந்தது மான்கள் பயந்தன. அடுத்து இது வந்து நாற்பத்தி ஒன்பதாவது பக்கத்துல உள்ளது. யார் எதில் எழுதுங்களேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை பாருங்க, இது என்னது? பூ. ஒரு செடியில பூ பூத்திருக்கு, சரியா? செடியில் பூக்கள் பூத்தன. இந்த செடியில பூக்கள் பூத்தன. அதே மாதிரி இதுல இது என்ன இருக்கு? இது வந்து இது வந்து சுரைக்காய், சரியா? சுரைக்காய். இது என்னது? கொடியில காய்ச்சிருக்கு, சரியா? அதனால இது என்ன சொல்லுவோம்? கொடியில் காய்கள் காய்த்தன. இது என்னது? காய். இது எதுல காய்ச்சிருக்கு? கொடியில். அதனால கொடி, கொடியில் காய்கள் காய்த்தன. அடுத்து அதான் இதுல கொடுத்துருக்காங்க, கொடியில் காய்கள் காய்த்தன. அடுத்து இந்த பையன் வந்து ஏறுறானா, இந்த சிறுவன் வந்து ஏறுறான். எதுல ஏறுறான்? படியில் ஏறினான். அதனால படியில், படியில் சிறுவன் ஏறினான். அடுத்து இந்த பையன் என்ன செஞ்சான்? அம்மா மடியில படுத்திருக்கான். அப்போ மடியில் சிறுவன் தூங்கினான். மடி, இது இதற்கான பதில் மடியில் சிறுவன் தூங்கினான். அடுத்து என்ன இருக்கும் எழுதுங்களேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மான்களுக்கு கொம்புகள் இருக்கும். மான்களுக்கு கொம்புகள் இருக்கும். அடுத்து பறவைகளுக்கு டேஸ் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பறவைகளுக்கு என்ன இருக்கும்? இறக்கைகள் இருக்கும். அடுத்து மீன்களுக்கு துடுப்புகள் இருக்கும். மரங்களுக்கு டேஸ் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மரங்களுக்கு என்ன இருக்கும்? வேர்கள் இருக்கும். மரங்களுக்கு வேர்கள் இருக்கும். அடுத்து வீடுகளுக்கு கதவுகள் இருக்கும். வீடுகளுக்கு கதவுகள் இருக்கும். பூக்களுக்கு டேஸ் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பூக்களுக்கு நறுமணம் இருக்கும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். நன்றி.